அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாட்டு வேலை, இந்த வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்களோட நாட்டில் எங்களுக்கு சரியான வேலை இல்லை, அந்த வேலைக்கு சரியான சம்பளம் கிடைக்கல. அப்போ நாம் வந்து இந்த வெளிநாட்டுக்கு போயிட்டு சரி எங்களை குடும்பங்களை குழந்தைகளை பாதுகாக்கணும், காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு உழைக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு வரோம். ஏன்னா உழைக்கிறதுக்காக வந்து இன்றைக்கி நூற்றுக்கு எழுபத்தஞ்சி வீதமான உறவுகள் வந்து உழைக்கிறாங்க. அதே மாதிரி உழைச்ச காசை நாட்டுக்கு அனுப்பி அவங்களோட குடும்பங்கள் நல்லா இருக்கிறாங்க, பிள்ளைகள் படிக்கிறாங்க. இந்த வெளிநாட்டிலேயே உழைச்சி தேடின காசில் பிள்ளைகள் இன்றைக்கி கல்வி கற்று பாடசாலை முடித்து பல்கலைக்கழகம் போய் பெரிய பட்டதாரியாகி இன்றைக்கி பெரிய பெரிய தொழிலில் கூட இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்குது. அதே மாதிரிக்கே நிறைய பேர் இங்கே வேலை செஞ்சு சொந்தமாக இடம் வாங்கி சொந்தமாக வீடு கட்டி நிறைய காசுகளை சேமித்து இப்படி நிறைய நிறைய விடயங்களை வெளிநாட்டில் வந்து நிறைய பேர் சம்பாரிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி ஒரு சிலர் ஏதோ பிரச்சனையினால் சம்பாதிக்காமல் இருந்தாலும் வந்து கஷ்டப்பட்டாலும் நிறைய பேர் வந்து இந்த வெளிநாட்டில் வந்து உழைச்சி நம்ம நாடும் சரி நாட்டு மக்களும் சரி குடும்பங்களும் சரி நல்லா இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லைன்னே சொல்லி சொல்லலாம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி எங்களோட நாட்டில் கூட ஏதோ ஓரளவுக்கு எங்களுக்கு இந்த வெளிநாட்டில் உள்ள காசு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இலங்கையில் கிடைக்காத அந்த கா இலங்கையில் நமக்கு அது அந்த காசு கிடைக்கல உண்மைக்குமே. ஆனால் இங்கே வெளிநாட்டுக்கு வந்து நம்ம வேலை செய்கிறோம். ஏதோ மாதம் குறைஞ்சது ஒரு எழுபது எண்பதாயிரம் சரி எங்களுக்கு நாட்டுக்கு மாதம் மாதம் அனுப்பக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்குது. அதுக்கு வந்து உண்மைக்குமே இந்த வெளிநாடுகளை வெளிநாடுகளுக்கு நம்ம கோடி நன்றி சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது கூட இந்த வெளிநாட்டு உறவுகளை நம்பி இந்த வெளிநாட்டு காசை நம்பி தான் நாம் இங்கே வேலை செய்கிறோம். அதே மாதிரி இந்த காசுக்காகத்தான் நாம் இங்கே வேலை செய்கிறோம். அதே மாதிரி எங்களோட குடும்பங்களும் இந்த வெளிநாட்டு காசை நம்பி தான் இருக்கிறாங்க இல்லையா? ஒரு மாதம் காசு போடாட்டி கூட எங்களோட குடும்பங்கள் தடுமாறி போயிடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் இன்றைக்கி இவ்வளோ நன்மைகள் கிடைக்கிற இந்த வெளிநாட்டில் வந்து எங்களோட உறவுகள், அதாவது முக்கியமாக இலங்கையில் இலங்கை உறவுகள் இங்கே வெளிநாட்டில் வந்து ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து தேவையில்லாத அனாவசியமான ஒரு சில விஷயங்களை செய்யும் போது ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் எல்லா ஸ்ரீலங்காக்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே இந்த ஒரு கெட்ட பேர் ஒன்று வந்துடுது. அது நிறைய சம்பவம் தொடர்ந்து நடக்குது. ஒரு சகோதரி செய்யலாம், ஒரு சகோதரன் செஞ்சுருக்கலாம், அது அடுத்தடுத்து வர உறவுகளை பாதிக்குது அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ கிட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து இங்கே அதாவது இங்கே இந்த அரபு கண்ட்ரியில் வந்து வேலை செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வயது வருடம் ஒரே வீட்டில் வேலையும் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்களும் அந்த சகோதரி மேலே ரொம்ப நம்பிக்கை. இப்போ வந்து நம்ம ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்துட்டோம்னா அதுக்கு பிறகு எங்களோட சொந்த உறவுகள் எங்களோட வீடு எல்லாமே எங்கள் கை, நாங்கள் செய்கிற நாங்கள் சொல்கிறது தான் கேட்பாங்க, நாங்கள் செய்கிறது தான் அவங்க ஏற்றுக்கிருவாங்க. அதை மீறி எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. நல்ல உறவுகள் அப்படி தான் முழுக்க முழுக்க நம்பிடுவாங்க. நம்ம என்ன செஞ்சு கொடுக்குறோமோ அதை வாங்கி சாப்பிடுவாங்க. என்ன சாப்பாடு செய்யணும்னு ஒரு நேரத்தை சொல்லி செஞ்சாலும் கொஞ்சம் காலப்போக்கில் வந்து நாம் செஞ்சு கொடுக்குற சாப்பாடு அவங்க சந்தோஷமாக வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு எங்கள் மேலே நம்பிக்கையும் அன்பும் ஆதரவும் வச்சுருக்கிறாங்க. அதை வந்து நம்ம ஒரு சில வந்து காப்பாற்ற தவறிடுறோம்.
அப்போ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு அன்பான ஒரு அழகான குடும்பத்தில் ஒரு சகோதரி வேலை செஞ்சு நல்லாவே இருந்திருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க ஒரு செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதாவது அந்த வீட்டில் இருக்கிற காசுகளெல்லாம் ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கிட்டு நாட்டுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வேதனையான ஒரு நியூஸை வந்து நம்ம பார்த்தோம். பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. நம்ம சொல்லுவோம்னா தின்ற வீட்டுக்கு உண்டவன் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். ஆனால் அதுக்கு மாதிரிக்க நல்லா இருந்துட்டு அந்த வீட்டில் இப்படி கொள்ளையடிச்சிட்டு போனது உண்மைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதே நேரத்தில் முந்தி மாதிரிக்கே இல்லை. இப்போ வந்து நம்ம வெளிநாட்டுல தவறு செஞ்சுட்டு நாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டால் கூட ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு அதுக்கான தண்டனையும் கிடைக்கும் அப்படிங்கிறத உண்மை நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னே கூட சொல்லியிருந்தேன், ஒரு சகோதரி இங்கே வெளிநாட்டில் நல்ல ஒரு வீட்டில் நல்லா இருந்துட்டு நாட்டுக்கு போகும்போது அவங்க வந்து அந்த கார்கோ நம்ம சாமான் நாட்டுக்கு போடும்போது அவங்க வீட்டுக்கு தெரியாமல் ஒரு சில நகைகளை காசுகளை எடுத்து போட்டிருந்துருக்குறாங்க. நாட்டுக்கெல்லாம் போன பிறகு ஏதோ ஒரு வகையில் அந்த கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்துருக்காங்க. அப்போ இவங்க வந்து நகையெல்லாம் எடுத்து போட்டது, காசு எடுத்து போட்டது அந்த கேமராவில் விழுந்து இருக்குது. அதுக்கு பிறகு அதுக்கும் அந்த சகோதரியை நாட்டுக்கு தொடர்பு கொண்டு இலங்கை நாட்டு அரசாங்கத்தோடலாம் பேசி அதுக்கும் ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கு எடுத்திருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நாம் வந்தோமா உழைச்சோமா, எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கிறத உழைச்சிக்கிட்டு நல்லபடி நாட்டுக்கு போய் சேர்றது நமக்கு மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இலங்கை நாட்டுக்கும் ஒரு நல்லதாக அமையுது. நம்ம யாராவது ஒருத்தர் வந்து தவறு செஞ்சாலும் எல்லா ஸ்ரீலங்கா சகோதர சகோதரி இலங்கை நாட்டையே ஒரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி போயிடுது. அதனால் சகோதர சகோதரி தயவு செய்து ஒரு சிலர் யாருமே தெரிஞ்சு தவறு செய்கிறதில்ல, ஒரு சிலர் தெரியாமல் தான் நிறைய தவறு செய்ய அவர்கள் தவறுன்னு தெரிஞ்சும் செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு பாதிக்கப்பட போகிறது யாரோ ஒருத்தர் அப்படிங்கிறத மறந்துடுறாங்க. அதனால் தயவு செய்து இந்த மாதிரி தவறுகளை செய்யாமல் எங்களுக்கு இந்த இந்த வெளிநாடுகள் வந்து எங்களுக்கு கை கொடுக்குது, எங்களுக்கு உதவி செய்து நாங்கள் எங்களுக்கு உழைக்கிறோம், உழைக்கிறதுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குது. அப்போ அப்படிலாம் கிடைக்கும் போது நம்ம இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு நல்லபடியாக இருந்துட்டு போனால் எங்களுக்கு நல்லது, எங்கள் நாட்டுக்கும் நல்லது. நன்றி உறவுகளே.